பணம் நிறையா வருது, பணம் தங்க மாட்டேங்கிறது, எப்போ பாரு பணம் பஞ்சமாக இருக்குது, பணமே கையில் வந்து நிற்க மாட்டேங்கிறது. இது வச்சுட்டு நம்ம இப்போ தாந்திரிக பரிகாரம் பண்ண போகிறோம். இது என்னன்னு பார்க்குறீங்களா? கறி. இங்கே பாருங்க, இதை எங்கே போனாலும் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். எந்த மதத்தினரும் இதை செய்யலாம், இந்த தாந்திரிக பரிகாரத்தை. இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் நான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்க. சேனலில் வந்து உங்களுக்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸும் போட்டிருப்பேன். உங்கள் பிரச்சனைகள்லாம் வந்து தீந்துரும், கவலையே பட வேண்டாம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்க்கக்கூடியது தான். அதுக்காக பயந்து ஓடாதீங்க, தவறான முடிவுக்கு போகாதீங்க. நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன். ஏதாவது வந்து உங்களுக்கு சூட் ஆகும். இதெல்லாம் பிரபஞ்ச சக்தியோட இணைச்சிக்கிற பொருட்களை வச்சு சின்ன சின்ன தாந்திரிக பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன். பாருங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்க. அதுலேயும் உங்களுக்கு சரியாகலைன்னா நான் வந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் உங்க ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி கொடுக்குறேன். நீங்க என்னுடைய வாட்ஸ்அப்ல வந்து உங்களுடைய ராசி பேரு, ராசி நட்சத்திரம், என்ன பிரச்சனைன்னு அனுப்பினீங்கன்னா அதுக்கு தகுந்த பொருள் கொடுக்குறேன். ஒரு ஒரு பொருளாக வாங்கிட்டு ஒரு ஒரு ஸ்டெப்பாக முன்னுக்கு வந்துடலாம். கவலையே பட வேண்டாம் நீங்கள், ஓகேங்களா? இதை தவிர என்கிட்ட வந்து HERBAL PRODUCTS, தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, ஸ்கின்னுக்கு எல்லாத்துக்குமே வந்து என்கிட்ட HERBAL ப்ராடக்ட்ஸும் இருக்குது. நீங்கள் வந்து என்னுடைய வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். இதில் ஃபோன் நம்பர் நான் கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? இப்போ நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாமா? உங்களுடைய பர்ஸ்லேயோ இல்லை உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேயோ உங்களுடைய பேக்லேயோ உங்கள் இதுலேயோ உங்களுடைய லாக்கர்லேயோ பணம் வந்து வந்துட்டே இருக்கணும், எப்போவுமே பணம் குறையாம இருக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து இப்போ நான் சொல்கிற தாந்திரிகத்தை பண்ணி பாருங்க. 100% வந்து உங்களுக்கு வந்து அதில் நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். இது எல்லாமே உங்களுக்கு யூனிவர்ஸோட கனெக்ட் பண்ணக்கூடிய பொருட்கள், ஓகேங்களா? இதை வந்து வச்சு தான் நம்ம வந்து இந்த தாந்திரிக பரிகாரத்தெல்லாம் பண்ணுறோம். யூனிவர்ஸை வந்து நம்புங்க, அதோட உங்களை கனெக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து அது நிறைய கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கு. நல்ல வழியில நீங்க போகும் பொழுது யூனிவர்ஸ் உங்களுக்கு வந்து அதுவே உங்களை ப்ரொடெக்ட் பண்ணி அதை இன்னும் நல்ல வழி காமிச்சு உங்களை நல்லா டெவலப் பண்ணி விடும். அதனால நீங்க வந்து வருத்தமே பட வேண்டாம். வந்து அமைதியான இடத்துல போய் உட்காருங்க, ஒரு விரிப்பு மேல உட்காருங்க. இந்த தாந்திரிக பரிகாரத்தை நான் உங்களுக்கு இப்ப சொல்லி கொடுக்க போறேன். நீங்க வந்து பிஸ்னஸ் பண்றீங்களோ, வேலை பண்றீங்களோ, இல்லை என்ன மாதிரியா வந்து உங்களுக்கு ஏர்னிங் இருக்கோ, எதுவாக இருந்தாலுமே இதை பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து பணம் வந்து உங்களுக்கு சேவ் ஆகிறத நீங்க கண் கூட பார்க்கலாம். இதை வந்து நம்ம எப்படி செய்யணும், அப்படிங்கிறத பற்றி நான் இப்போ சொல்கிறேன். ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு பிளேஸ், அதாவது ஒரு அமைதியான ஒரு விரிப்பு விரிச்சிட்டு ஒரு பிளேஸில் போய் நீங்கள் சைலண்ட்டாக உட்காருங்க. அந்த இடத்துல உங்களுக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது. போய் அமைதியான ஒரு பிளேஸில் உட்காருங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து இந்த இதுக்கு கறி ஒன்று எடுத்துக்கோங்க, கருப்பு நூல் இல்லைன்னா த்ரெட்டு ஏதாவது எடுத்துக்கோங்க. த்ரெட்டு அந்த திருஷ்டிக்கெல்லாம் கட்டுவாங்களா, அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் அரிசி, கொஞ்சமாக இருந்தால் போதும் அரிசி. அதாவது ஃபஸ்ட்டு வந்து ஒரு கறி எடுத்துக்கிறீங்க, அதுக்கப்புறம் கருப்பு த்ரெட் எடுத்துக்கிறீங்க, அப்புறம் கொஞ்சம் அரிசி எடுத்துக்கிறீங்க. ஓகேங்களா? ரொம்ப பணத்துக்காக கஷ்டப்பட்டிருக்கீங்க, சேவிங்ஸ் பண்ண ரொம்ப கஷ்டமாக இருக்கு, பணம் வரதும் கஷ்டமா இருக்கு, வந்தாலும் அதை சேவிங்ஸ் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்படிங்கிற பட்சத்துல இதை பண்ணினீங்கன்னா அந்த பிரச்சனையே உங்களுக்கு இருக்காது. ஆட்டோமேட்டிக்கா வந்து பணம் வந்து சேவ் ஆக ஆரம்பிக்கும். இதை செஞ்சு பாருங்க. இதை செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா உங்க பர்ஸ்ல, உங்க லாக்கர்ல, உங்க பேங்க் அக்கௌண்ட்ல எப்பவுமே பணம் இருக்கிறத வந்து நீங்க கண்கூடா பார்க்கலாம். 100% வந்து இது வந்து ரிசல்ட் நல்லா கொடுக்கும். நீங்க கண்கூடாவே பார்க்கலாம். உங்க பேங்க் அக்கௌண்ட், பர்ஸ், லாக்கர் எல்லாமே எப்பவுமே பணம் வந்து குறையவே குறையாது, எப்பவுமே இருந்துட்டே இருக்கும். பணம் வந்து சேர்ந்துட்டே இருக்கும். இதை வந்து நீங்க என்னைக்கு வேணாலும் பண்ணலாம், எப்ப வேணாலும் பண்ணலாம். ஆனா தேவையானது வந்து ஒரு அமைதியான இடம். நீங்க என்ன பண்ணுங்கனாக்கா இந்த மாதிரி அந்த கறி இதுல இருந்து ஒரு சின்ன பிட் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்னதா, இன்னும் கூட சின்னதா எடுத்துக்கலாம். எடுத்துட்டு என்ன பண்ணுங்கனாக்கா இந்த கருப்பு த்ரெட் இருக்கு பாத்தீங்களா, அதால வந்து இதை ஜஸ்ட் வந்து கட்டுங்க. இப்படி கொஞ்சமா கட்டினா போதும், ஃபுல்லா கட்டணும்னு அவசியம் இல்லை. இதை கட்டிட்டு நீங்க என்ன பண்ணுங்கன்னா இதை கையில வச்சுட்டு யூனிவர்ஸ்க்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து சக்சஸ்ஃபுல் ஆகணும், எனக்கு எப்பவுமே பணம் வந்து குறையாம இருக்கணும், என்கிட்ட எப்பவுமே பண ஈர்ப்பு சக்தி இருக்கணும், நான் வந்து ஒன்ன என்னுடைய இதுல வச்சுக்க போறேன், நீங்க தான் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணணும், என்னுடைய வேலட்ல, என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்ல, என்னுடைய லாக்கர்ல எங்கேயுமே எனக்கு வந்து பணம் கொஞ்சம் கூட குறையக்கூடாது, எனக்கு நீங்க ஹெல்ப் பண்ணுங்க, எனக்கு நீங்க கட்டாயம் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பல முறை நீங்க வந்து வேண்டிக்கோங்க. அதோட சேர்த்து கொஞ்சமா அரிசி, இங்க பாருங்க, இவ்வளவுதான் போதும் அரிசி. இந்த அரிசியும் இதோட சேர்த்து நீங்க என்ன பண்றீங்க, இதை வந்து உங்களுடைய பர்ஸ்லேயோ இல்லை உங்க லாக்கர்லேயோ ஏதாவது ஒரு இடத்துல இப்படியே வைக்கலாம், இல்லைன்னா ஒரு சின்ன கவர்ல போட்டும் நீங்க வைக்கலாம். வச்சுக்கோங்க.
பணம் வந்து ஃப்ளோ ஆகிறது வந்து நீங்கள் பார்க்கலாம். எப்போவுமே உங்களுக்கு வந்து பணக்குறைவுங்கிறதே இருக்காது. பணம் வந்து அப்படியே வந்துட்டே இருக்கும். உங்களுக்கு எப்போவுமே கையில் பணம் இருக்கும். அந்த மாதிரியான வந்து ஒரு சூழ்நிலை வந்து உருவாகும். அது வந்து யூனிவர்ஸ் கிட்ட நீங்கள் கட்டாயம் இதை கையில் வச்சுட்டு நீங்கள் ப்ரேயர் பண்ணணும். உங்கள் இன்டென்ஷன் வந்து கிளியராக இருக்கணும். நல்ல வழியில் பணம் சம்பாதிக்கிற இன்டென்ஷனும் இருக்கணும். எனக்கு வந்து நிறைய நான் சக்ஸஸ்ஃபுல் ஆகணும், எனக்கு நிறையா பணம் வேணும், என்னிடம் பணம் வந்து வற்றவே கூடாது, எப்போவுமே நிறைய பணம் இருந்துகிட்டே இருக்கணும், யூனிவர்ஸ் நீங்கள் தான் எனக்கு கொடுக்கணும், thank you thank you thank you அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே யூனிவர்ஸ் ப்ரேயர் பண்ணும்போது thank you thank you thank you சொல்லணும். ஏஞ்சல்ஸ் கிட்ட ப்ரேயர் பண்ணும்போதும் thank you thank you 3 தடவை சொல்லணும். இது வந்து அரிசி, கொஞ்சமாக அரிசி எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் சேர்த்து உங்களுடைய லாக்கர்லேயோ மணி பர்ஸ்லேயோ எங்கே வேணாலும் வைங்க. எங்கே வச்சாலுமே உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டு, லாக்கர், உங்களுடைய பர்ஸ் எல்லாமே வந்து எப்போவுமே பணம் குறையாமல் அது பாட்டுக்கு வந்துட்டே இருக்கும். உங்களுக்கு பணப்பஞ்சமே இருக்காது. இது செஞ்சு பாருங்க. சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்க. இந்த சின்ன சின்ன தாந்திரிக பரிகாரங்கள்னால உங்களை சுத்தி வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் ஆகும். நல்ல ஆரா கிரியேட் ஆகும். உங்களுக்கு ஒரு கவசம் மாதிரி இருக்கும். அதனால உங்களை எந்த தீய சக்தியுமே அண்டாது. ஏதாவது பிரச்சனைகள் வந்தா கூட அது சால்வ் ஆகக்கூடிய வழியை கூட அது காமிக்கும். அதனால நல்லா வந்து நீங்க இதெல்லாம் செஞ்சுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாமும் சொல்லுங்க. எல்லாருமே வந்து பலனடையட்டும். நன்றி, வணக்கம்.